மக்களை, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு செய்தி. அதாவது பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சிகள் இந்த அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் போராடிக்கிட்டு இருக்காங்க. அது அதிமுகவோட ஐடி விங்காக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியாக இருந்தாலும் சரி, பாமகவாக இருந்தாலும் சரி, கட்சி பேதம் இல்லாமல் எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து இந்த பிரச்சனைக்கு குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா விசிகாவோட தலைவராக திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்னா, எதிர்க்கட்சிகளோட போராட்டத்துக்கு ஆளுங்கட்சி அனுமதி தரணும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்கிறார். கம்யூனிஸ்டுகளும் இந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்குறாங்க. எல்லாருமே யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை பிரதானமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் யாருக்கு சாதகமாக இருக்கணும்? ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கணுமா, எதிர்க்கட்சிக்கு சாதகமாக இருக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எதிர்க்கட்சிகளோட போராட்டத்தை ஆளுங்கட்சி ஒடுக்கிட்டு இருக்கு. அப்போ எதிர்க்கட்சிகளுக்கு சாதகமான ஒரு விஷயத்தை தானே நீதிமன்றம் சொல்லணும். ஆனால் நீதிமன்றம் இங்கே தலைகீழ பார்த்தீங்கன்னா என்ன ஒரு விஷயத்தை சொல்லியிருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் இதில் அரசியல் பண்ணாதீங்க, அரசியல் பண்ணி தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க, எதிர்க்கட்சிகளோட போராட்டத்துக்கு ஆளுங்கட்சி அனுமதி மறுக்கக்கூடிய இந்த சினாரியாக்குள்ளே நாங்கள் தலையிடவே விரும்பலை அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யார் கொடுக்குறான்னா ஹைகோர்ட் கொடுக்குறாங்க. சொல்லப்போனால் எதிர்க்கட்சிகளுக்கு கொட்டு வைத்த ஹைகோர்ட் அப்படிங்கிறதான் இந்த செய்தியை நம்ம சொல்லணும். அப்படி என்ன விஷயங்கள் நீதிமன்றத்தில் நடந்துச்சு, ஏன் நீதிபதி இப்படிப்பட்ட கருத்துக்களை தெரிவித்தார், இதன் பின்னணி என்ன, முதல்ல தெளிவாக ஆழமாக இந்த ஒரு பதிவில் பார்த்தரலாம். வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, திடீர்னு நீதிபதி ஏன் இங்கே தலையிடணும், எதனால நீதிபதி சில விஷயங்களை பேசணும், முதல்ல அந்த ஏரியாலேருந்து முதல்ல இந்த செய்தியை நம்ம எடுத்துகிட்டு வரலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா வள்ளுவர் கோட்டத்தில் பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி அவர்கள், பாமகவில் இருக்கக்கூடிய சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. கடைசி நேரத்தில் அனுமதி மறுக்கப்படுது. உடனடியாக பார்த்தீங்கன்னா பாமகவோட வழக்கறிஞர் பாலு அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீதிபதி முன்னாடி அவர் வேறு சில வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு இருந்தார், அவர் முன்னாடி பார்த்தீங்கன்னா அவசரமாக முறையிடுறாங்க. சார், அந்த மாதிரி வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்திருக்காங்க, இந்த மாதிரி போராட்டம் பண்ணுறோன்னு சொல்லி நாங்கள் மனு கொடுத்தோம், அந்த மனுவை கடைசி வரைக்கும் கிடப்பில் வச்சுட்டு போராட்டம் பண்ணும்போது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆளுங்கட்சி தன்னுடைய போலீஸை பயன்படுத்தி பெரிய லெவலில் அரசியல் பண்ணுறாங்க, எங்களுக்கு கொஞ்சம் நிவாரணம் கொடுங்க, நாங்கள் இந்த போராட்டத்துக்கு பல்வேறு விதமான விஷயங்களை நாங்கள் செஞ்சுருக்கோம், இந்த போராட்டத்தை பாமகவோட பெண்கள் சார்பாக நாங்கள் முன்னெடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் அவசரமாக முறையிடுறாரு. யார்? பாலு அவர்கள். பாலு அவர்கள் அவசரமாக முறையிடும் போது நீதிபதி வேல்முருகன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் அந்த பெஞ்சில் உட்காந்துருக்காரு. அவர் தான் இப்போ நான் சொல்ல போகிற அத்தனை கருத்துக்களுமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, அதே நேரத்தில் எதிர்க்கட்சிகளை சாடி சில விஷயங்களை சொல்லியிருக்கார். ஸோ இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, மொதல் பாயிண்ட் ஆஃப் வியூவில், எதுக்கு இந்த வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற சினாரியோவை ஏன் இவ்வளவு பெருசாக நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க? ஊடகத்தையும் சொல்கிறேன், எதிர்கட்சியும் சொல்கிறேன், ஊரில் எந்த பொண்ணும் பாதிக்கப்படலையா, இந்த பொண்ணு மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கா? அதாவது இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பெண்களுக்காண்டி பெண்கள் போராடுறது, ஆண்களுக்காண்டி ஆண்கள் போராடுறது, என்ன இது பாலின சமத்துவம்? எதற்காண்டி இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு வந்துச்சு? ஊடகங்களும் சரி எதிர்கட்சியும் சரி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன் அப்படிங்கிற பேரில் அந்த பெண்ணை போட்டு படித்து எடுக்கிறீங்க, கொச்சப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நீதிபதி சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஊரில் இந்த பெண்ணு மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்காங்களா, வேறு எந்த பெண்ணும் பாதிக்கப்படலையா அப்படிங்கிற கருத்தை அவர் தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டு. மூணாவது பார்த்தீங்கன்னா அவர் வேற என்ன சினாரியோ சொல்கிறாருன்னா, இப்போது நீங்கள் போராட்டம் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களும் இந்த போராட்டத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நீங்கள் முழுமையான சுதந்திரம் கொடுக்குறீங்களா? உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்களா? ஸோ இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்கிட்டு இந்த போராட்டத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா சரியாக இருக்கும். முதல்ல இந்த போராட்டத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேருமே தன்னை பற்றி தானே தெளிவான விளக்கம் இருக்கா, எதற்காண்டி போராடுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கா, வெறும் விளம்பர நோக்கம் இல்லை அரசியல் ஆதாயம், இதற்காண்டி இந்த போராட்டத்தை நடத்துறது ஏன், எதற்காண்டி அப்படிங்கிற சரமாரி கேள்வி கேட்கிறார். இந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மகளிர் ஆணையமும் ஒரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. யார் அந்த சார் அப்படிங்கிற மிகப்பெரிய பிரதானமான ஒரு கேள்வியை நீங்கள் முன்வைக்கிறீங்க. இது ஆக்சுவலாக விசாரணையில் இருக்குது. விசாரணைக்கு அப்புறமா சில தெளிவான புரிதல், தெளிவான விஷயங்கள் நமக்கு தெரிய வரப்போகுது. அதற்குள்ளே என்ன அவசரம்? இங்கே எதுவுமே நடக்காமல் இருக்கா? எதுவுமே செய்யாமல் இருக்காங்களா ஆளுங்கட்சி அரசாங்கம்? எல்லாமே இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஏன் போராட்டம் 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 போராட்டம்னு அந்த செய்தியை மறுபடியும் ஏன் பேசு பொருள் ஆக்கிக்கிட்டே இருக்கீங்க? என்ன பஞ்சாயத்து, என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படிங்கிற சில கருத்துக்களை நீதிபதி சொல்லியிருக்கார். இங்கே நம்ம நீதிமன்றத்தை நோக்கி என்ன கேள்வி கேட்குறோம்னா, ஒரு பிரச்சனை நடந்த பிறகு தமிழக அரசோட செயல்பாடு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சரியாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓகேவா இருக்குன்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா எதிர்கட்சிகளோட பிரச்சாரம், எதிர்கட்சிகளோட இந்த பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரெஷர் காரணமாக தான் இந்த விசாரணை வேற மாதிரி போயிட்டுருக்கு. எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்ட சம்பவத்தில் தமிழக அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டை முன் வச்சதில் நானும் ஒருத்தன் தான். அதற்கு சரியான விளக்கம் கிடைச்ச பிறகு அந்த குற்றச்சாட்டை நான் பின்வாங்கிக்கிறேன். அது மாதிரி இந்த 20 வழக்கில் தொடர்புடையக்கூடிய ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருத்தர் எப்படி அமைச்சரோட இவர் க்ளோஸில் இருக்கார்? இவர் சம்பந்தப்பட்ட வழக்குகளை பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் வந்து பல்வேறு விதமான செய்திகளை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கு. ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விசாரணை செய்து அப்படிங்கிற விஷயத்தை நீதிபதி சொல்றார். ஊடகங்களோட விசாரணையில தான் இவர் ஆள்கடத்தல் சம்பந்தப்பட்ட வழக்கில் தொடர்புடையவராக இருக்காரு. ஊடகங்களோட விசாரணையில தான் இவர் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ஆளுங்கட்சிக்கு தொடர்புடைய பிரமுகராக இருக்கார் அப்படிங்கிற பல்வேறு விதமான விடை தெரியாத கேள்விகளுக்கு பதில் சொன்னது முதல்ல ஊடகங்கள் தான். ஊடகங்கள் விசாரணை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எப்படிப்பட்ட ஒரு பார்வைன்னே எனக்கு புரியல. ஸோ ஊடகங்களோட விசாரணை ஒரு பக்கம் நடக்கிறதுனால தான் இதில் பல்வேறு விதமான தெளிவான புரிதல்கள், இவ்வளவு பெரிய ஒரு குற்றம் இங்கே நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு பிரதானமான புரிதலே நமக்கு வருது. ஊரில் மற்ற பெண்கள்லாம் பாதிக்கப்படலையா அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் கேட்டாங்க. இங்கே நான் நீதிமன்றத்தை நோக்கி என்ன கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன்னா, மற்ற பெண்கள் எங்கேயோ ஒரு இடத்துல, அதாவது எந்த பெண்களுக்கு இந்த ஹராஸ்மெண்ட் நடந்தாலும் தவறு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. பட் இந்த பொண்ணு படிக்கிற ஏரியாவில், அந்த பொண்ணோட சேஃபாக இருக்கக்கூடிய அந்த படிக்கிற கேம்பஸ்குள்ளே நடந்திருக்கு. ஸோ ஏறி குறித்து ஒரு 20 வழக்கில் தொடர்புடையக்கூடிய ஒரு கயவன் பார்த்தீங்கன்னா உள்ளே பூந்து அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை ஆக்குறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காப்புல. ஸோ 20 வழக்கில் தொடர்புடையக்கூடிய இந்த நபர் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. இங்கே குற்றம் நடந்த பிறகு இருக்கக்கூடிய சினாரியோவை நீதிமன்றம் பார்க்குது. இந்த குற்றத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சினாரியோவை முழுக்க முழுக்க எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் நம்மளை போன்றவங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த குற்றம் நடந்த பிறகு நீங்கள் புலனாய்வு குழு அமைக்கிறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்க, இதை செய்கிறீங்க, அதை செய்கிறீங்க, எதையுமே நாங்கள் தவறாக சொல்லலை. எஃப்ஐஆர் லீக்ஸ் விஷயத்தில் மட்டும்தான் ரொம்ப கோவம் வந்துச்சு. அதற்கு சரியான விளக்கம் கொடுத்த பிறகு அங்கேயே நாங்கள் அமைதியாகிட்டோம். இங்கே எங்களுக்கு எங்கே கோவம் வருதுன்னா, இந்த குற்றம் நிகழ்ந்த இடத்துல எங்களுக்கு கோவம் வருது. இந்த குற்றம் எப்படி நிகழ்ந்திருக்கும், இந்த சரியான நபரை நீங்கள் கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட குற்றமே இங்கே நடந்திருக்க வாய்ப்பு இல்லையே அப்படிங்கிறதான் நம்மளுடைய பிரதானமான கேள்வி. இதை நீதிமன்றம் புரிஞ்சுக்கிச்சான்னு கேட்டிங்கன்னா தெரியல. இங்கே போராடக்கூடிய அத்தனை பேருமே பெண் வேணும், பெண் வேணும், பெண்ணுக்கு நீதி வேணும் அப்படிங்கிற சினாரியோவில் இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்களோட வாழ்க்கை சூழலில் அவங்கவுங்க டைமிங்கில் இந்த பொண்ணுக்காண்டி ஒரு 10 நிமிஷம் செலவழிக்கிறாங்கல்ல. நான் தொடர்ச்சியாக அந்த பெண்ணுக்காண்டி ஒரு 5 காணொலிகள் பண்ணியிருப்பேன். இந்த 5 காணொலிகள் இந்த பெண்ணுக்கு நடந்த இந்த அநீதியை நானும் தட்டி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னால் முடிஞ்சது தான். ஏன்னா இங்கே எதிர்கட்சிகளோட போராட்டத்தில் என்னால் போயிட்டு வாழ்க ஒழிக அப்படிங்கிற கோஷம் என்னால் போட முடியல. என்னுடைய போராட்டம் என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நான் நிகழ்த்திக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ கீழே கமெண்ட் செக்ஷன் போடுறதா இருக்கட்டும், இந்த வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்குறதா இருக்கட்டும், இதன் மூலமாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய பார்வையாளர்கள் அவங்களுடைய போராட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அப்படிங்கிற ஒருத்தர் சாட்டை வச்சு தன்னை தனியாக அடிச்சுக்கிட்டார். நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் போராட்டத்துக்கு முன்னெடுத்தார். அது மட்டும் இல்லாமல் சௌமியா அன்புமணி அவர்கள் ஒரு போராட்டத்துக்கு முன்னெடுக்கிறாங்க. அதிமுகவோட IT wing பார்த்தீங்கன்னா மாலில் போயிட்டு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. எல்லாருமே இந்த பெண்ணுக்கு நடந்த அநீதிக்காண்டி வெக்கப்படுறோம், இந்த அநீதிக்காண்டி துயரப்படுறோம், எங்களுக்கு வேற வழி தெரியல, இந்த அநீதி எப்படி நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு சில விடை தெரியாத மர்மங்கள் இருக்கிறதுனால தான் முதல்ல இந்த குற்றம் எப்படி நிகழ்ந்துச்சு, குற்றத்துக்கு அப்புறம் நடக்கிறதெல்லாம் விட்டுருவோம். இந்த குற்றம் நிகழ்ந்ததை முதல்ல மனசு ஏற்றுக்க மாட்டேங்குது. கேம்பஸுக்குள்ளே இருக்கிற பொண்ணுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அந்த பொண்ணு வேற எங்கேயாவது, அதுவும் நடந்துருக்கக்கூடாதான், 12 மணிக்கு அங்கே போணுச்சு, காட்டுக்குள்ளே இருந்துச்சு, வீட்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கூட இருக்கலாம். அந்த பொண்ணு படிக்கிற இடத்துல அந்த பொண்ணுக்கு துன்புறுத்தல் நடந்திருக்கு. ஸோ ஏகப்பட்ட பாலியல் வழக்குகளை தமிழ்நாடு அரசு கையாண்டிருக்கலாம். இந்த பாலியல் வழக்கு ஏன் இவ்வளோ பெரிய பேசு பொருளாக இருக்குன்னா, ஆளுங்கட்சிக்கு தொடர்புடைய ஒருத்தர் இது உள்ள இன்வால்வ் ஆகியிருக்காரு. இவ்வளவு குற்றப்பின்னணி கொண்டவரை காவல்துறை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்காங்க. இவ்வளவு குற்றப்பின்னணி கொண்டவர் ஒரு அரசாங்க கட்சியில் இணைந்துக்கிட்டு தன்னுடைய செல்வாக்கை பல மடங்கு அதிகப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணோட காலேஜ் கேம்பஸ்குள்ளே இந்த சினாரியோ நடந்திருக்கு. இதனால தான் இது இவ்வளோ பெரிய பேசுபொருளாக இருக்குது. இதனால தான் எதிர்க்கட்சிகள், ஊடகங்கள் உட்பட நம்மை போன்ற பல பேர் வந்து ஆக்ரோஷமாக அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீதிமன்றத்தோட கொட்டு அப்படிங்கிற விஷயத்தில் என்னால் இதை ஏற்க முடியல, எனக்கு இது வருத்தமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு அப்படிங்கிற நீதிமன்ற மரியாதையை முன் வச்சு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். ஒரு சாதாரண பிரமுகராக யாரோ ஒருத்தர் இல்லை முதலமைச்சராக இருந்தால் கூட நம்ம விமர்சித்து வீடியோ பண்ணலாம். ஸோ நம்ம பெரிதும் நம்புகிற நீதிமன்றமே இப்படிப்பட்ட கருத்துக்கள் சொல்லும்போது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.